ஒருத்தர் கூட வரல.
எனக்கும் நீ பூவை ரெடி பண்ணிடு. பூ இருக்குமா? பெண்ணி பூ நான் வச்சுக்க போறேன்.
வாயில வைக்காத, சாமிக்கு வைக்கிறத.
சாமி உண்டவா? சாமி உண்டவா?
ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணி விட்டுரு.
ஆமாடி, நெட் சுத்தமாவே கிடைக்காது. அங்க பாரு, அவங்க அப்பா சொல்லிட்டத தம்பி பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
எல்லாமே இப்போ அப்படித்தான் இருக்காங்க. நைட் சமைக்கிறப்ப அப்படியே உட்காந்துக்கிறாங்க இப்போ லைவை போட்டு.
சத்தமா சொல்லுங்க.
நம்ம டிவி ஆஃப் பண்ணிட்டியா? யாருமே லைவே வரல.
நேற்று வந்தாங்க, என்ன இன்னைக்கு?
அதான் பாரு, எனக்கு ஒருத்தர் கூட வரல. ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க.
அவங்களும் போயிட்டாங்க. ஒரு ஆள் வந்தாங்க, போயிட்டாங்கடா. ஒரு ஆள் வந்தவங்களா?
ஆனா சும்மா பார்க்குறவங்களுக்கா லைவ் போட்டு.
இந்தா. இந்தா. என்னம்மா?
யாருக்கெல்லாம் பூ பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க.
இப்படி வீடியோ எடுத்துட்டு பூ கட்டுறது பிடிக்குமா உங்களுக்கு? பிடிக்கும்டா கமெண்ட் பண்ணுங்க.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க.
ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, லைக் பண்ணுங்க.
நியூவா வரவங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த காபாய் படி எப்படி ரெடி பண்ணி பாரு.
சூப்பர்.
அது விழுந்துருச்சு.
Hi friends.
Hi page. என்ன பார்க்க போறேன்னா, உங்களுக்கு கூட கட்ட போறேன். பார்க்கலாமா?
வீடியோக்குள்ள போகணும் முன்னாடி லைக் பண்ணுங்க. அப்பதான் வீடியோக்குள்ள போக முடியும்.
26.
பாய். மாமா, உங்க வீட்டுக்குள்ள போலாம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க கேளு மித்ரா. சாப்பிட்டீங்களா, கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களான்னு கேளு. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. புதுசா வர்றவங்க சப்போர்ட் பண்ணுங்க.
பேசேன்.
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சம் லைக் போடுங்க.
சப்போர்ட் பண்ணி தட்டி விடுங்கப்பா.
தட்டி விடுங்க, தட்டி விடுங்க.
தட்டி விடுங்க. என்னப்பா தட்டி விடுவாங்க? தட்டி விட்டாங்க ஒரு ஆள் லைக் பிரதர்ஸ்.
இந்த குட்டி வீராவோட பண்ண முடியும்.
தரன். ஹாய் லைக் அண்ணா, சிஸ்டர், பிரதர்.
திட்டது.
ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா அண்ணா?
ஏதோ சேலஞ்ச் கேட்குறாங்க.
அக்கா இவர் தரன்.
தரம்.
தரன் அண்ணா, என்னண்ணா சேலஞ்ச்?
என்ன பாட்டு சத்தமா கேக்குது?
நியூவா வரவங்க சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
என்னம்மா பாட்டு சத்தமா கேக்குது?
தெரியலையே.
என்ன சேலஞ்ச், என்ன ஏது?
என்ன சேலஞ்ச் அண்ணா? என்ன வேலை?
சொல்லுங்க, வாங்க போங்க அண்ணா.
நான் எப்ப வருவீங்க?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
டீ குடிச்சிட்டீங்களா?
டீயெல்லாம் இப்போ குடிக்க மாட்டாங்க.
டீ அப்புறமா குடிச்சிட்டாங்களா கேட்டேன். டீ குடிச்சிட்டீங்களாண்ணா?
டீ குடிக்க மாட்டாங்க, சாப்பிடுவாங்க. சேலஞ்ச் என்னன்னா தரன் அண்ணா, பிரதர்.
Bro, bro.
Bro.
இங்க பாருங்க மொட்டு. இந்த மொட்டை நாங்க நான் எப்பயும் வளர்ப்போம்.
சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. தெரியலைங்களே ப்ரோ, போய் பார்த்தா தான் தெரியுமே. நான் அந்த இதில் இருக்கனால தெரியலைங்களே.
இங்க பாருங்க, போறீங்க ஒருத்தவங்களா.
நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணிருக்காங்களா?
நீங்கள் பண்ணியிருக்கீங்களா bro? I am 2 years old and very happy.
20 வயசு தான் ஆகுது.
இரு, ஓகே.
தாமரை, தாமரை, தாமரைமா, தாமரை. இந்த பூ.
எனக்கு உங்களை விட ஒரு 5 வருஷம் தான் மூத்தவங்க.
இந்தா.
35 ஆகுது.
இந்தா, வச்சுக்கோ.
கமெண்ட் பண்ணுங்க.
மொத்த பூ இருக்கு, வச்சுக்கோ.
நியூவா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா, இந்தாங்க. அம்மா, அம்மா, இந்தாங்க.
சொல்லுங்க ப்ரோ.
என்ன அம்மா?
சாப்பிட்டீங்களா?
நீங்க எந்த ஊர், ஏது ஊர்?
கேளு.
ம்.
கலகலன்னு பேசுங்க, நாய் செத்து போனாங்க.
நாய் தத்து போச்சுடா.
ஒரே கேள்விதான், 6 மணிலேருந்து இன்ன வரைக்கும் கேட்குறா.
கொஞ்சம்.
பூ கட்டிட்டு உக்காந்துருக்கேன்.
உனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம்.
ஆ?
உனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம்.
உனக்கு கட்ட தெரியாதே தங்கம்.
உனக்கெல்லாம் கட்ட தெரியும்.
உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
நீ கட்டுறீல.
அங்க பாரேன் அவனை.
அதான் பாடு தூக்கிட்டான்ப்பா.
இந்தா, இப்படிதானே? இந்தா ஒன்று வச்சுட்டேன்.
32 வந்து 25லேருந்து ஏஜா?
இது என் பங்கு, என் பங்கு, இது உன் பங்கு.
சொல்லுங்க ப்ரோ.
இது வந்து அவனுக்கு.
ம்.
கீழே வைக்க.
டெவலப் பத்தலை.
இப்பதான் நல்லா இருக்கும்.
பரவாயில்லையா?
அந்த பூவை இங்கே வரைக்கும் வச்சுக்கிட்டு
ஏதோ.
அதான் கேட்குற 25ஆ 35ஆ டக்கு டக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
தள்ளி விட்டுட்டு இங்கே தள்ளி விட்டுட்டு.
தரன்றது இது 25 தான், நான் 35ன்னு சொல்லிட்டேன். சாரி, தெரியாம மாற்றி வந்துருச்சு வாயில.
வை. ஏன் பூ?
வெய்யுமா கட்டுறதுக்கு.
இது என்னோட பூ, அதுதான் உன் பூ. ஆ, அப்புறம் சுத்தமாக இருக்கு, அப்புறம் நல்லா இருக்கும். ஏய், இப்படிதான் பண்ணணும், இப்போ பண்ணணும். என் பங்கு நான் இங்கிட்ட படுப்பேன், உன் பங்கு நீ இங்கிட்ட படுப்பேன்.
ம். என்ன மாமா பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேள்.
துந்துருச்சு மாமா.
சுந்தரேஷ் மாமா இல்லை.
துந்துருச்சு மாமா தானே.
பிரதர்ஸ், ஹாய் பிரதர்ஸ்,
இது எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
அதே பூ வந்து போச்சு.
இல்லையா? முடி முடி முடி.
ஏன் ஆய் போயிட்டான் போலப்பா. பாத்ரூம் போயிட்டா வீரா. ஸ்மெல் வருது தெரியலையா?
அது விளாடுறதுக்காக கொஞ்சம் ஒரு புழுக்க போட்டு அதில் அள்ளி வச்சிருக்கேன்.
ஐயோ, கடவுளே.
அவனே அள்ளிட்டான்.
தம்பி பாத்ரூம் போய்
அப்புறம் குளிச்சுட்டு போய் பாத்ரூம் போய்.
Cake சேலஞ்சா?
My sister coming.
cake
Cake challenge.
Cake பண்ண.
கேக்கெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதுங்க ப்ரோ. எப்படி என்னன்னு அதுக்கான மிஷினெல்லாம் வேணும். அதுக்கான மிஷினு என்கிட்ட இல்லைங்களே.
சரி, அப்ப
கேக் சேலஞ்சுனா நீங்கள் கேக் செய்வீங்களா?
அப்ப ஒரு மோடு வச்சு, மோடு இருக்குல்ல, மோடு மோடு ஒரு அப்பா இருக்குல்ல, டப்பா.
சி கேக் சேலஞ்ச் அக்கா.
அதில் கவர் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு
அந்த இது எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுங்களே ப்ரோ.
GTA task game விளாட சொல்கிறாரு.
அப்புறம் இன்னும் ரெண்டு கப்பை எடுத்துட்டு.
என்ன என்ன கேமு?
GTA.
ஆஹ, அது பேரை இப்பதான் நான் கேள்விப்படுறேன்.
என்ன மேலே வரணுமா?
அந்த பேரை இப்பதாங்க ப்ரோ கேள்விப்படுறேன். அது என்னன்னு தெரியலைங்களே.
ப்ரோ, இப்ப விட்டா உலக வாய் பேசுவா ப்ரோ. விட்டா உலக வாய் பேசி முடிச்சிருவா இவ இந்த கோயிலாதான். அதனால நீங்க பேசாம போன கப்பலுங்க ப்ரோ.
காகா டாஸ்க்.
ப்ரோட்ட சொல்லிட்டேன், அவங்க பேச மாட்டாங்க.
கேகா கேகே டாஸ்க் கேகாண்டா. இது என்ன டாஸ்க்னே தெரியல.
காகா அதெல்லாம் தெரியாது. டாஸ்க் டாஸ்க் நான் தானே சொல்லிட்டேன்.
நாச்சுக்கு கூச்சுக்கு
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சொல்லுவேன்.
சாப்பிட்டீங்களான்னு கேளு. நீ கேளு மித்ரா. அது தெரியாதுங்களே. நியூ கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, அப்போதான் தெரியும். நியூவாக வரவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பூ இவ அன்னைக்கு வாங்குறப்பே ஒரு மாதிரியா இருந்து அதே மாதிரி இன்ன வரை இருக்கு. ஏப்பா வரி பின்ன வராமது தூக்கம் வந்துருச்சு.
அப்ப தூக்கி விடுப்பா.
அம்மா வாரம்மா.
10 விஜய் படம் சொல்லுவியா? சொல்லு பாப்பா.
அக்கா ஏத்துது காலாடே காலாடே
10 விஜய் படம். நீ விஜய் ரசிகர் தானே, சொல்லி கொடு, நான் சொல்றேன்.
கில்லி,
காலாடே
கில்லி,
திருப்பாச்சி,
காலாடேப்பா அச்சப்பா காலாடே.
திருப்பாச்சி, வேற குருவி, துப்பாக்கி, இப்போ கூட ஜில்லா, ஜனநாயகன், அப்புறம் பார்த்தீங்கன்னா
குருவி, துப்பாக்கி, ஜில்லா, ஜனநாயகன், திருப்பாச்சி,
திருப்பாச்சி சொல்லியாச்சுல்ல.
திருமலை,
திருமலை,
சிவகாசி,
சிவகாசி, அப்புறம் இந்த இது அதான் சிவகாசி தான்.
சிவகாசி,
நான் சொன்னது 10 வந்து 10க்கு மேலேயே இருக்குண்ணா.
வேட்டைக்காரன்.
என்னம்மா ஏன் ஜட்டி கலட்டுற?
ஆயி
இவர் லூசு.
ஆயி இருக்கிறேன்.
டாஸ்க் அக்கா.
அம்மா வடை சொல்லுப்பா.
ஏ நீ திறந்தீன்னா தம்பியும் போவான்.
மாமா.
ரெண்டு பேர் ஆயிட்டாங்க. ஏப்பா அண்ணா, நான் சொன்னது 10 நேம் வந்துருச்சுல்ல, 10 பேர் வந்துருச்சுல்ல, படத்து பேரு. வேற இதுல பாரு. அடுத்தடுத்து கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் தெரியும். மார்க்கெட்டு போய் பூ வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சரி, உட்காந்து கட்டிகிட்டே லைவ் போடலான்னு போட்டிருக்கேன். என்ன ப்ரோ பண்ணுறீங்க? 2 லைக் தான் வந்திருக்கு, 2 நம்பர்ஸ் தான் பார்க்குறாங்க. பூ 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 யாருக்கு பிடிக்கும்? பூ பிடிக்காத ஆளே கிடையாது.
அம்மா இருக்கிற ரீல்ஸ் பார்த்தியா? சரியான்னு கேளு. எல்லாம் ஓடிட்டாங்க.
ஆ, இருக்காங்க, வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வருவாங்க.